ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வீட்டுக்கு தேவையான ஒரு அருமையான 8 டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க.
தேங்காய் வந்து ஃப்ரிட்ஜ்லேயே வச்சாலும் சில சமயம் மஞ்சள் கலராக அழுகி போன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அழுகி போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக எலுமிச்சம்பழ சாறை வந்து தேங்காய்க்குள்ளே விட்டுட்டு தேங்காய் ஃபுல்லாக தடவி விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு கவருக்குள்ளே அந்த தேங்காய் உள்ளே போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணிட்டிங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் தேங்காய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும்.
ஊறுகாய் பாட்டில் ஊறுகாய் காலியானதுக்கப்புறமா அந்த பாட்டிலை வந்து ஏதாவது ஒரு மளிகை பொருள், வீட்டில் இருக்கிற மளிகை பொருள் ஏதாவது ஒன்று வந்து நம்ம அதில் போட்டு ஸ்டோர் பண்ணுவோம். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தீக்குச்சியை உரச்சி உள்ளே போட்டுட்டிங்கன்னா அந்த பாட்டிலில் உள்ள ஊறுகாய் ஸ்மெல்லு வேறு ஏதாவது துர்நாற்றம் அடிச்சதுன்னா கூட அந்த பாட்டில்லேருந்து போயிடும். குலோப் ஜாமுன் வந்து செய்யும்போது குலோப் ஜாமுன் வந்து வெடித்து வெடித்து வரும். அந்த மாதிரி வெடித்து வராமல் இருக்கிறதுக்கு குலோப் ஜாமுன் மாவு பிசையும் போது அது கூட ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றிட்டு மாவு பிசைஞ்சு குலோப் ஜாமுன் செஞ்சிங்கன்னா குலோப் ஜாமுன் வந்து வெடிக்காமல் வரும். அது மட்டும் இல்லாமல் குலோப் ஜாமுன் நல்லா டேஸ்ட்டாக சாஃப்டாக நல்லாயிருக்கும். மீன் குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மீன் போடுவோம். மீனும் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி 5 சின்ன வெங்காயத்தை தட்டி போட்டுக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக நல்லெண்ணெயும் போட்டுக்குங்க. போட்டுட்டு ஒரு கலர் கலரி விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது மீன் குழம்பு வந்து நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீட்டில் வந்து அதிகமாக கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னா சிங்க்கில் வந்து எப்போவுமே எச்சி பாத்திரத்தெல்லாம் போட்டு வைக்கக்கூடாது. நைட்டே வந்து எல்லாம் வாஷ் பண்ணி வச்சிடணும். வாஷ் பண்ணிவிட்டு சிங்க்கையும் ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா சோடாப்பும் போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு ஒரு தொட்டாங்குச்சி வச்சு மூடி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது வீட்டில் வந்து கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கவே இருக்காது. சர்க்கரையோட ஸ்மெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரப்பாம்பூச்சி வரும். ஆனால் சோடாப்போட ஸ்மெல்லுக்கு கரப்பாம்பூச்சியெல்லாம் செத்துரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் வந்து 2 டைம் ட்ரை பண்ணிங்கன்னா கூட போதும், கரப்பாம்பூச்சி ஒன்று கூட வீட்டில் இருக்காது, எல்லாமே செத்துரும்.
மீன் குழம்புல மீனெல்லாம் போட்டதுக்கப்புறமா கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வெல்லம் போட்டு இறக்குனிங்கன்னா மீன் குழம்பு நல்லா அட்டகாசமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, புளி சேர்த்தி செய்யக்கூடிய எந்த குழம்பாக இருந்தாலும் கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வெல்லம் போட்டு இறக்குனிங்கன்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க.
ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சம் கோல்கேட் பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா கரைச்சி விட்டுறலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கல்லுப்பு போட்டிருக்கேன். இது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் பொடி பண்ணி போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வந்து நம்ம வீடு துடைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறோம்ல, அந்த தண்ணிக்குள்ளே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த தண்ணி வச்சு நீங்கள் வீடு துடைச்சிங்கன்னா வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மணமாகவும் இருக்கும். கொஞ்சம் கூட வீட்டில் வந்து அழுக்கு எதுவும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து எறும்பு தொல்லையோ பூச்சி தொல்லையோ அந்த மாதிரி எதுவும் இருக்காது. காளான் எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பேக்கெட் காளான் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டு ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு காளான் எடுத்து கையிலேயே அழுத்தி தேய்ச்சிங்கன்னா அதில் உள்ள அழுக்கெல்லாம் சுத்தமாக வந்துடும்.